ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2028வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 11ஆம் பத்து 7ஆம் திருமொழி, அந்த பாசுரங்களை இன்று முதல் அனுபவிக்க வேண்டும். இதுவரை 6 திருமொழிகள், 11ஆம் பத்தின் 6ஆம் திருமொழி வரை நாம் அனுபவித்து நிறைவு செய்திருக்கிறோம். இந்த 7ஆம் திருமொழி நீள்நாகம் சுற்றி என்று தொடங்கக்கூடிய திருமொழி, அது பற்றிய முன்னுரை, ஒரு சிறு முன்னுரையை இன்றைக்கு நாம் அனுபவிக்கலாம். நாளையிலிருந்து பாசுரங்களை அனுபவிக்கலாம். எம்பெருமானிடம் ஈடுபடாத அவயவங்கள் பயனற்றது என்று சொல்லக்கூடிய திருமொழி இந்த 7ஆம் திருமொழி. மெய், வாய், கண், மூக்கு முதலிய உறுப்புகளை எம்பெருமான் நமக்கு அளித்தது. இந்த உறுப்புகளை கொண்டு பகவத் விஷய அனுபவம் செய்து கழிப்பதற்காகவே அல்லாமல் வேறொரு பயனுக்காக அல்ல என்பதை மற்றவர்களுக்கு உணர்த்துகிறார் இந்த பாசுரங்கள் மூலம். அப்படி செய்யாதவர்களின் அவயவங்கள், அதாவது அப்படி செய்யாதவருடைய அந்த உறுப்புகள் உறுப்புகளே அல்ல என்று சொல்கிறார் ஆழ்வார். சூழ்புனல் குடந்தையே தொழுது என் நாவினால் உய்ய நான் கண்டு கொண்டேன் என்று பெரிய திருமொழி முதல் பத்து முதல் திருமொழி அதன் 7வது பாசுரத்திலே முதன் முதலாக திருக்குடந்தையை தொழுது ஆழ்வார். அதனை இதற்கு முந்தைய திருமொழி 6ஆம் திருமொழியிலும் அதையே சொல்லி தன் குடந்தை நகர் பாடி ஆடீர்களே என்று உபதேசித்து முடித்தார். அதாவது முதன் முதலில் பெரிய திருமொழியிலே முதல் முதலில் சொன்னது திருக்குடந்தை. இறுதியாக இந்த முந்தைய பாசுரத்தில், முந்தைய திருமொழியின் 7வது பாசுரத்திலே, மன்னிக்க வேண்டும், முந்தைய திருமொழியின் 9வது பாசுரத்திலும் அதே திருக்குடந்தை நகர் ஆடி பாடி ஆடீர்களே என்று சொன்னார். அப்படி உபதேசித்து முடித்த பின்னரும் கூட அற்பமான உறுதி பொருள்களில் உள்ள விருப்பத்தாலே உலகியல் பொருள்களில் ஈடுபட்டவர்களாய், இந்த சம்சாரத்திலே ஈடுபட்டவர்களாய் தம் பொறிகளையும் தம் உடலையும் சிற்றின்பம் நுகர உறுப்புகளாக உலகத்தவர் ஈடுபடுத்துதலை கண்டு எம்பெருமான் தன்னை அனுபவிப்பதற்கு கொடுத்த, அதாவது எம்பெருமானை அனுபவிப்பதற்காக அவன் கொடுத்த உறுப்புகளை பயன்படுத்தி வீணாக திரிகின்றவர்களை நோக்கி எம்பெருமானுடைய செயல்களை அனுபவிக்காதவர்களுடைய அறிவு பொருள்களும் செயல் பொறிகளும் பொறிகளே அல்ல என்று இந்த திருமொழியில் தனித்தனியே பறக்க சொல்லுகிறார். எம்பெருமானிடம் ஈடுபடாத அவயவங்கள் பயனற்றன.
என்று இந்த திருமொழி முழுக்க கூறுகிறார் என்று பார்த்தோம். அவரவர்கள் தாம் தாம் படைத்த கரணங்களை, அதாவது கருவிகளை அல்லது பொறிகளை கொண்டு, கை கால் மூக்கு என்று அவரவர்கள் தாம் தாம் படைத்த கரணங்களை கொண்டு பகவத் விஷயத்திலே ஈடுபட்டு வாழப்பெறுவதே நல்லது என்று உபதேசிப்பதிலே இந்த திருமொழி நோக்கம் கொண்டது. வடவரையை மத்தாக்கி வாசுகியை நாணாக்கி கடல் வண்ணன் பண்டொரு நாள் கடல் வயிறு கலக்கினையே. வடவரையை மத்தாக்கி வாசுகியை நாணாக்கி கடல் வண்ணன் பண்டொரு நாள் கடல் வயிறு கலக்கினையே என்று தொடங்கும் பாடலை தமிழ் கூறு நல்லுலகம் மிக மிக நன்றாக அறியும். சிலப்பதிகாரத்திலே இளங்கோவடிகள் மிகச் சிறப்பாக இந்த கருத்து உட்படும் அடியாக பாடியிருக்கிற பாடல் இது. இந்த பாடல் டாக்டர் MS Subbulakshmi அம்மா அவர்களால் பாடப்பெற்று மிகவும் பிரபலமடைந்த பாடல். 1966 ஐநா சபையில் நடந்த MS Subbulakshmi அவர்களின் கச்சேரியில் இந்த பாடல் பாடப்பெற்று மிகவும் உலக புகழ் பெற்றது எனலாம். பட்டி தொட்டிகளெல்லாம் இந்த பாடல் பிரபலம். இந்த பாடலிலே இளங்கோவடிகள் சொல்லுவது, கரியவனை காணாத கண்ணென்ன கண்ணே, கண்ணிமைத்து காண்பார்கள் கண்ணென்ன கண்ணே என்று சொல்வார். அதே போல சேவகன் சீர் கேளாத செவி என்ன செவியே, திருமால் சீர் கேளாத செவியென்ன செவியே என்றும், தூது நடந்தானை ஏத்தாத நாவென்ன நாவே, நாராயணா என்ன நாவென்ன நாவே என்றெல்லாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இந்த திருமொழியின் கருத்துக்கு ஒத்ததாய் அமைந்திருக்கிறது. அந்த சிலப்பதிகார பாடல் முழுமையாக பார்க்கலாமா? ஆய்ச்சியர் குரவை என்ற பிரிவிலே அமைந்திருக்கக்கூடியது இந்த பாடல், சிலப்பதிகாரத்தின் ஆய்ச்சியர் குரவையிலே. வடவரையை மத்தாக்கி வாசுகியை நாணாக்கி கடல் வண்ணன் பண்டொரு நாள் கடல் வயிறு கலக்கினையே, கலக்கியகை அசோதையார் கடை கயிற்றார் கட்டுண்கை மலர்க்கமல உந்தியாய் மாயமோ மருட்கைத்தே. வடவரையை மத்தாக்கி வாசுகியை நாணாக்கி கடல் வண்ணன் பண்டொரு நாள் கடல் வயிறு கலக்கினையே, கலக்கியகை அசோதையார் கடைகயிற்றால் கட்டுண்கை மலர்க்கமல உந்தியாய் மாயமோ மருட்கைத்தே. இதற்கு என்ன பொருள்? வடமலையான மேருவை மத்தாக கொண்டு வாசுகி என்னும் பாம்பினை கயிறாக கொண்டு, கடை கயிறாக கொண்டு அந்த மத்தை வைத்து பாற்கடலை அன்று கடைந்தான். அன்று அப்படி கடைந்தவன் இன்று யசோதையின் சிறு கயிற்றால், தாம்பு கயிற்றால் கட்டப்பட்டு கிடக்கிறாயே, என்ன விந்தை இது என்று சொல்லுகிறார் இளங்கோவடிகள் சொல்கிறார். இளங்கோவடிகள் ஒரு ஜைனர், ஆனால் அவர் சொல்கிறார், அருபொருள் இவனென்றே அமரர் கணம் தொழுதேத்த உருபசி ஒன்றின்றியே உலகடைய உண்டனையே உண்டவாய் களவினான் உரிவெண்ணை உண்டவாய் வண்டுளாய் மாலையாய் மாயமோ அருட்கைத்தே. அமரரும் உன்னை தொழுது பசியை போக்கிக் கொள்ள நீயோ உலகையே உண்டவாயால் வெண்ணெய்தனை களவு செய்து உண்டாயே, என்ன விந்தையோ இது, என்ன மாயமோ இது. உலகையே உண்டாய், ஆனால் உனக்கு வெண்ணெய் தேவைப்படுகிறது, அதுவும் களவு செய்து உண்டாயே. அடியவர் கைப்பட்ட வெண்ணெய்தான் வேண்டும் என்று, அதுதான் போக்கியம் என்று சென்று திருடி உண்டாயே, என்ன விந்தை இது, என்ன மாயம் இது என்று சொல்கிறார். திரண்டமரர் தொழுதேத்தும் திருமால் நின் செங்கமல இரண்டடியான் மூவுலகும் இருள்தீர நடந்தனையே. திரண்டமரர் தொழுது திரண்டு அமரர் தொழுது ஏத்தும் திருமால் நின் செங்கமல இரண்டடியால் மூவுலகும் இருள்தீர நடந்தனையே. நடந்த அடி பஞ்சவர்க்கு தூதாக நடந்த அடி மடங்கலாய் மாரட்டாய் மாயமோ அருட்கைத்தே. அமரர்களெல்லாம் தேவர்களெல்லாம் தொழக்கூடிய திருமாலே, உன் செங்கமல பாதத்தின் இரண்டடியால் இருள் முடிய இந்த பூ உலகை அளந்தாயே. அதே பூ உலகில் பாண்டவர்க்கு மடல் கொடுக்கும் தூதனாகவும் நடந்தது விந்தைதானே என்கிறார். மூவுலகும் ஈரடியான் முறை நிரம்பா வகை முடிய தாவிய சேவடி செப்ப தம்பியொடும் கான்போந்து சோவரனும் போர்மடிய தொல்லிலங்கை கட்டளித்த சேவகன் சீர் கேளாத செவியென்ன செவியே, திருமால் சீர் கேளாத செவி என்ன செவியே. மூவுலகும் ஈரடியான் முறை நிரம்பா வகை முடிய தாவிய சேவடி செப்ப தம்பியொடும் கான்போந்து சோவரனும் போர் மடிய தொல்லிலங்கை கட்டளித்த சேவகன் சீர் கேளாத செவியென்ன செவியே, திருமால் சீர் கேளாத செவி என்ன செவியே. மூவுலகை இரண்டு அடிகளால் நடந்தது குறைவு. மூன்று உலகையும் அளந்தான். வாமனனாகச் சென்று மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி மண் வேண்டும் என்று இரண்டு பெற்று திருவிக்கிரமனாக வளர்ந்து இரண்டே அடிகளாலே அளந்து விட்டான். அப்படி இரண்டு அடிகளாலே உலகத்தையெல்லாம் அளந்து விட்டாயே, நீ நடக்க வேண்டியது எவ்வளவு இருக்கிறது, அது குறைவு என்று சொல்லி என்று எண்ணி அதை நிறை செய்ய, அதை சமன் செய்வதற்காக ராமனாக அவதரித்த போது உன் தம்பியோடும் சீதையுடனும் வனம் வழியாக நடந்தாயே. இந்தியாவின் வடக்கு, பாரத தேசத்தின் வடக்கிலிருந்து தெற்கு வரை, இலங்கை வரை நடந்தாயே. வனம் வழியாகதும் கான் வழியாக அந்த கல்லும் மண்ணும் குத்தும்படியாக நடந்தாயே. செம்மையாக கட்டப்பட்ட அரணும் போரில் வீழச் செய்த வீரன் உன் புகழ் கேளாத செவியும் ஒரு செவியோ, திருமாலுன் சீர் கேளாத செவியும் ஓர் செவியோ. பெரியவனை மாயவனை பேருலகமெல்லாம் விரிகமல உந்தியுடை விண்ணவனை கண்ணும் திருவடியும் கையும் கனிவாயும் செய்ய கரியவனை காணாத கண்ணென்ன கண்ணே, கரியவனை காணாத கண்ணென்ன கண்ணே, கண்ணிமைத்துக் காண்பார்தம் கண்ணென்ன கண்ணே. பெரியவனும் மாயவனுமாகிய திருமால் உன்னை கையும் திருவாயும் கொண்ட கரியவன், உன்னை காணாத கண்ணும் கண்ணோ, கண்ணிமைத்துக் காண்பார்கள் கண்ணும் ஒரு கண்ணோ. உன்னை பார்க்கிறார்கள், அவர்கள் கண்ணை இமைத்து பார்க்க கூடாதாம், கண்ணிமைக்காமல் பார்க்க வேண்டுமாம். அப்படி கண்ணிமைத்தாமல் பார்ப்பது கண்தான் கண், கண்ணிமைத்து பார்ப்பவர்கள் கண்ணும் கண்ணல்ல என்று சொல்கிறார். பெரியவனை மாயவனை பேருலகமெல்லாம் விரிகமல உந்தியுடை விண்ணவனை கண்ணும் திருவடியும் கரியும் கனிவாயும் கையும் கனிவாயும் செய்ய செய்ய கரியவனை காணாத கண்ணென்ன கண்ணே, கண்ணிமைத்து காண்பார்தம் கண்ணென்ன கண்ணே. மடந்தாளும் நெஞ்சத்து கஞ்சனார் வஞ்சம் கடந்தானை, மடந்தாளும் நெஞ்சத்து கஞ்சனார் வஞ்சம் கடந்தானை நூற்றுவர்பால் நாற்றிசையும் போற்ற தொடர்ந்தாரணம் முழங்க பஞ்சவர்க்கு தூது நடந்தானை ஏத்தாத நாவென்ன நாவே, நாராயணா என்ன நாவென்ன நாவே. அறியாமை தங்கிய உள்ளத்தை உடைய மாமனாகிய கஞ்சன் கம்சன் செய்த வஞ்சகச் செயல்களெல்லாம் வென்றவனும் துரியோதனாதியரிடம் பாண்டவருக்காக பஞ்ச பாண்டவருக்காக தூது நடந்தாயே, அப்படி நடந்த உன்னை போற்றாத நாவென்ன நாவே, ஏத்தாத நாவென்ன நாவே, நாராயணா என்னாத நாவென்ன நாவே. இறைவனின் புகழ் துய்க்கும் அங்க அவயவங்களை வாழ்த்துவதும் அல்லவற்றை பழிப்பதுமான பாடல்கள் சைவத்திலும் இருக்கிறது. சிலப்பதிகாரத்திலே பார்த்தோம். நாம் தான் நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலே வைணவத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட பாடல்கள் சைவத்திலும் உண்டு, சைவ சமயத்திலும் உண்டு. இன்னும் ஒருபடி மேலாக இப்படியெல்லாம் இன்பம் துய்ப்பதாக இருந்தால் மனித பிறவி கூட பரவாயில்லை போலிருக்கிறதே என்கிறார் அப்பர். என்ன ஒரு பெரிய ஆசை பாருங்கள். மனித பிறவி வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லும் நமது சமயத்திலே அது கூட பரவாயில்லை, இப்படி ஒரு இன்பம் கிடைத்தால் என் மனித பிறவி கூட பரவாயில்லை என்கிறார் அப்பரடிகள். அற்புதம். இதில் உள்ள பெரியவனை மாயவனை பாடல் குனித்த புருவமும் என்ற அப்பர் தேவாரத்தை நினைவுபடுத்துவதாக அமைந்திருக்கிறது. இனி இந்த திருமொழியின் பாசுரங்களை நாளை முதல் அனுபவிக்கலாம். முதல் பாசுரம் நாளைக்கு அனுபவத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படும். பாற்கடல் கடைந்த ஸ்ரீமன் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி பரகாலன் கலியன் அருள்மாரி மங்கைவேந்தன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் ராமாயண பெருக்கர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.